அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். அம்மா பஅது. قال الله تعالى في سورة الإحرام: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. قال رسول الله صلى الله عليه وسلم: إنما بعثتم معلما. அல்லாஹ்வின் போற்றி, அல்லாஹ்வின் ஸலவாத்தை சாற்று, ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சிறப்பான போட்டியை நடத்தும் சங்கையான குழுவினருக்கும் என் பேச்சை கேட்கும் சிறப்பான நடுவருக்கும் என் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் தற்போது வரலாறு வியக்கும் வள்ளல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தலைப்பை தேர்ந்தெடுத்து அதை பற்றி பேசும் முன் வந்துள்ளேன் இன்ஷா அல்லாஹ். ஆம், ஒரு மனிதர் குறிப்பிட்ட சில செயல்களுக்காக சாதனை படைக்கலாம். ஆனால் வரலாறு படைப்பது என்பது எளிதல்ல. ஆனால் எம்மானவர்களாரின் சிறந்த குணநலன்களை பற்றியும் நற்பண்புகளை பற்றியும் உலகில் பல பகுதிகளில் உள்ள பல்வேறு காலத்தில் வாழ்ந்த சாதனையாளர்களை சரித்திரம் பேசும்படி வரலாறு வியக்கும் அளவிற்கு வாழ்ந்து காட்டியவர் தான் வள்ளல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வின் இதைத்தான் அல்லாஹ் தஆலா லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. உம்மிடம் உங்கள் தூதரத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்று குர்ஆனிலே இயம்புகிறான். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறும்போது, ஒரு நாள் நபிகள் நாயகங்கள் போர்வையை அணிந்திருந்தார்கள். அப்போது ஒரு கிராமவாசி போர்வையை கடுமையாக இழுத்தார். அப்போது அந்த அடையாளம் நபி தோளில் பதிந்தது. உம்மிடம் அல்லாஹ்வின் செல்வத்திலிருந்து எனக்கு கொடுங்கள் என்று கேட்டார். நம்மிடம் அவ்வாறு கேட்டால் நம்மோது கோபப்படுகிறோம். அண்ணல் நபிகளாரின் உடனே அந்த கிராமவாசி போர்வை கொடுத்தார். அடுத்தது வயலுல் லில் அஹ்காபி மினன்னார். குதிக்காலை கவனித்து கழுவாதவனுக்கு நரக ஓடை உள்ளது.
என்று எச்சரிக்கை வார்த்தைகளோடு ஒழு செய்யும் போது குழுக்களை கவிழ்த்து தேய்த்து கழுவும்படி கட்டளையிட்டுள்ளார்கள். இன்றைய விஞ்ஞானிகளை ஆராய்ச்சி செய்யும் போது சர்க்கரை நோயாளிகள் கால் வழியாகத்தான் கிருமிகள் உள்ளே சென்று வேதனை அளிக்கின்றது. எனவேதான் ரசூல் நபிகளாரின் இவ்வாறு கூறியிருக்கிறார்கள், விஞ்ஞானிகளே வியந்து பார்க்கும் அளவு வரலாறு படைத்தவர்கள்தான் வள்ளல் நபிகளார். ஆகவே உலகமே போற்றும் உத்தம நபிகளாரின் உன்னத வாழ்வை பின்பற்றி வெற்றி பெற வல்லல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.